ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் நாற்பத்தி ஐந்தாவது குறிப்பாக சீதாதேவி தரிசனம். ஹனுமன் சீதாதேவியை தேடிக்கொண்டு இலங்கை நகரத்திலெல்லாம் சுற்றி வரார். அங்கே ஒரு இடத்துல மிக அழகான நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு மாளிகையை பார்த்து இதுதான் சீதாதேவியின் இருப்பிடமாக இருக்குமோன்னு அந்த மாளிகைக்குள்ள தன்னோட உருவத்தை சிறியதாக்கி கொண்டு நுழைந்து தேடிண்டே வரார். அழகான அந்த அரண்மனையில ஒரு புஷ்பக விமானமும் அந்த விமானத்துக்கு அருகிலேயே பொன்னாலையும் மரகதத்தாலையும் வைரங்களாலையும் இழைக்கப்பட்ட ஒரு கட்டிலில நினைத்த மாத்திரத்துல பத்து தலையுடன் கூடிய உருவத்தை எடுக்கும் ராவணன் அங்கே ஒரு தலையோட தூங்கின்னு இருக்கான். இவனை பார்த்த உடனே ஒருவேளை இவன் தான் சீதையை கடத்தின ராவணனாய் இருக்கணும், தூங்கும் நேரத்தில் கூட வீரமும் கம்பீரமும் நிறைந்த ஆண்மகனாய் இருக்கிற இவன் தான் ராவணனாய் இருக்க முடியும், அதனால சீதாதேவி இவனுக்கு அருகில் இருக்கும் இடத்துல தான் இருக்க முடியும்னு நினைத்து அதை சுற்றி தேடி வரான். ஆனால் அந்த அரண்மனை முழுவதுமே சீதாதேவி அவனால கண்டுபிடிக்க முடியாததால பக்கத்தில் இருக்கிற இடங்களிலெல்லாம் தேடி போறான். சீதையை எப்படியும் கண்டுபிடித்து ராமரை மகிழ்விக்க வேண்டும் என்பதால பஞ்சபூதங்களையும் வேண்டிக் கொண்டு ஹனுமன் அங்கிருக்கிற அசோகவனத்துக்குள்ள நுழையிறார். அசோகவனம் முழுவதும் மரத்திற்கு மரம் தாவி எல்லா இடங்களிலும் சீதாதேவியை தேடுறார். அங்க ஒரு அழகான தாமரை மலர்கள் நிறைந்த ஒரு குளத்தை பார்க்கிறார். எப்படியும் சீதாதேவி இந்த அசோகவனத்தில் இருந்தால் இந்த குளத்திற்கு வருவார் என்று நினைத்து அந்த குளத்திற்கு அருகில் இருக்கிற ஒரு பெரிய மரத்துல அமர்ந்து கொண்டு சீதாதேவியின் வருகைக்காக காத்திருக்கிறார். அப்போது அந்த குளத்திற்கு அருகிலேயே பொன்னால அமைக்கப்பட்ட மிக அழகான ஒரு இடத்துல தெய்வீக ஒளி வீசும் அமைதியான முகத்தை கொண்ட ஒரு பெண்ணை பார்க்கிறார். இத்தனை சௌந்தரியம் நிறைந்த இந்த பெண் ஏன் இவ்வளவு அழுக்கான உடையோடு இருக்கிறாள்? இவளை சுற்றி எல்லா அரக்கிகளும் ஏன் அமர்ந்திருக்கிறாங்க? இந்த பெண்ணோட உடை ரிஷ்யமுக பர்வதத்துல சீதாதேவி வீசி எறிந்த உடையின் ஒரு பகுதியை போலவே இருக்கிறது. அவள் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் கூட அங்கே சீதாதேவி விட்டு சென்ற ஆபரணங்களின் ஒரு பகுதியைப் போலவே இருக்கிறது. ஒருவேளை இவர்தான் சீதாதேவியாக இருப்பாரோ என்று ஹனுமன் சந்தேகமடைந்து இப்போதே சீதாதேவியின் முன்னால போய் தான் தான் ஸ்ரீராமனின் தூதுவன் என்று சொல்லிவிடலாமான்னு நினைக்கிறார். ஆனால் இந்த நடுநிசி நேரத்துல ஒரு வானரம் போய் தான் தான் ராமனின் தூதுவன்னு சொன்னா சீதாதேவி நம்புவாளா? அவளை சுற்றி இருக்கும் எல்லா அரக்கிகளும் சேர்ந்து அவளை ஏதாவது இம்சை செய்வார்கள் என்றெண்ணி விடியும் நேரத்திற்காக காத்திருக்கிறார் ஹனுமன். சிவபக்தனான ராவணனோட லங்கா நகரம் ஒவ்வொரு நாளும் வேத கோஷத்தோட துயிலெழ ஆரம்பிக்கிறது. எப்போதுமே சீதாதேவியின் நினைவாகவே இருக்கும் ராவணன் சீதையை சந்திப்பதற்காக அசோகவனத்திற்கு வரான். விருப்பமில்லாத எந்த ஒரு பெண்ணையுமே அடைய விரும்பினால் ராவணனின் பத்து தலையும் சிதறிவிடும் என்பதால ராவணன் ஒவ்வொரு நாளும் சீதாதேவியிடம் முதலில் அன்பான ஆசை வார்த்தைகளை கூறி தன்னுடைய வீர பராக்கிரமங்களை எல்லாம் எடுத்து சொல்லி ராமனை விட தான் உயர்ந்தவன் என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்த முயல்றான். ஆனா எந்த ஒரு சமாதானத்திற்குமே ஒத்துப்போகாமல் இடம் கொடுக்காமல் இருக்கும் சீதாதேவி அவனை மறுதளிக்கிறான். தன்னை சற்றும் ஏற்காமல் அவமதிக்கும் சீதையை பார்த்து ராவணன், உனக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் தான் அவகாசம், அதற்குள்ளாக நீ என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன்னை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி இந்த அரக்கிகளுக்கு உணவாக்கி விடுவேன்னு பயமுறுத்துறான். என்னை அவமானப்படுத்தும் இவளை கடுமையாக கையாளுங்கள்னு அரக்கிகளிடத்துல சொல்லி கோபத்தோட தன்னோட அரண்மனைக்கு புறப்படுறான் ராவணன். அரக்கிகள் அனைவரும் சேர்ந்து சீதாதேவியை இம்சிக்க ஆரம்பிக்க சீதாதேவி தன் உயிரை துறந்து விடலாமா என்ற முடிவுக்கு வரா. அந்த நேரத்தில் திரிசடை என்ற அரக்கி மட்டும் உனக்கு நன்மையே நேரப்போகிறது, ராவணனுக்கு அழிவு காலம் உண்டாகப் போகிறது என்று சொல்ல சீதாதேவி அப்படி நடந்தால் உன்னை நான் கண்டிப்பாக பாதுகாப்பேன்னு சொல்றா. இதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ஹனுமன் மரத்திலிருந்து மெதுவாக இறங்கி ஸ்ரீராமா ஜெயராமா என்று சொல்லிக்கொண்டு ராமனின் கதையை சொல்லிக்கொண்டு சீதையின் நம்பிக்கையை பெறுவதற்காக ஸ்ரீ ராமச்சரித்திரத்தை சொல்லிக்கொண்டே வரார். தசரத புத்திரரான ஸ்ரீராமன் சீதாதேவியை சிவதனுசுவை வளைத்து விவாகம் செய்து கொண்டதையும் அதன் பிறகு அயோத்திக்கு வந்து சில காலம் வாழ்ந்து பட்டாபிஷேகம் தடைப்பட்டு வனவாசம் சென்று அங்கே சீதாதேவி ராவணனால் கடத்தி கொண்ட செய்தி என்று எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக சொல்ல சீதாதேவி மிகுந்த ஆச்சரியத்தோடு மேலே பார்க்க அங்கு இந்த கதையெல்லாம் சொல்வது ஒரு வானரம் என்று அறிகிறாள். எப்படி ஒரு வானரம் தன் கதைகளை எல்லாம் சொல்ல முடியும்? இதுவும் ராவணனின் ஒரு சதியாக இருக்குமோ என்று நினைக்கிறார். அப்போது ஹனுமன் கையை கூப்பிக்கொண்டே ஸ்ரீராமா ஜெயராமா என்று சொல்லிக்கொண்டே சீதாதேவியை நோக்கி வரார். ஜனகரின் மகளும் ஸ்ரீராமனின் மனைவியுமான சீதாதேவி நீங்கள்தானா? உங்களை காணவே ஸ்ரீராமனின் தூதுவனாக நான் இங்கு வந்திருக்கிறேன்னு சொல்லி நமஸ்கரிக்கிறார். ஒரு வானரத்தால எப்படி கடல் தாண்டி இங்க வர முடியும் என்று சீதை சந்தேகிக்க ஹனுமன் தான் கடந்து வந்த பாதைகளையும் எப்படி ராமனால தான் இங்கே அனுப்பப்பட்டேன் என்ற கதைகளையும் விரிவாக சீதைக்கு எடுத்துச் சொல்றார். ராமநாமத்தை சொல்லும் இந்த வானரம் கண்டிப்பாக ஸ்ரீராமனின் தூதுவனாகவே இருக்க முடியும் என்று சொல்லி சீதையும் ஒருவாறாக ஹனுமனின் மேல நம்பிக்கை வைக்கிறார். ஹனுமன் தான் கொண்டு வந்த கணையாழியை சீதாதேவி இடத்தில் கொடுத்து அவளுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு முயற்சிக்கிறான். இதை பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.